அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்று பொதுக்குழு கூட்டமானது நடைபெறும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தைரியம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் போல இருக்குங்க. ஓவர் கான்பிடென்ட் வந்து உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஏன் அப்படின்னா, கள ஆய்வு கூட்டம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய முன்னாள் அமைச்சர் படைய ஒவ்வொரு மாவட்டமாக போங்க, கள ஆய்வு கூட்டம் நடத்துங்க, நம்மளுடைய தேர்தல் தோல்விக்கான காரணத்தை தேடுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிருந்தாரு. அவங்க போன இடத்துல அப்புறம் என்னாச்சு, நம்ம வந்து செய்தி சேனல்லே பார்த்துருப்போம் என்ன நடந்தது, வாக்குவாதங்கள் எந்த அளவுக்கு இருந்தது, அந்த வாக்குவாதம் கைகலப்பாக எப்படி மாறியது, அதற்கும் ஒரு ஒருபடி மேலே போய் அடிதடியாக மாறினதை நம்ம பார்க்கலையா? பார்க்கத்தான் செஞ்சோம். அப்படிலாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிசம்பர் பதினஞ்சு அன்னைக்கு பொதுக்குழு கூட்டமானது நடைபெறும்னு சொல்லிட்டு அறிவித்திருக்கிறார். என்ன ஒரு தைரியம் பாருங்க. இங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலுமே கைகலப்பாகி கொண்டிருக்கிறது, அடிதடியாக மாறி கொண்டிருக்கிறது. பொதுக்குழு கூட்டம் கூட்டும் போது இதே கோபம், இதே ஆத்திரம், இதே உரிமை குரல் வந்து பொதுக்குழு கூட்டத்தில் வந்து எதிரொலிக்காதா? அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாதா? ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இதுக்கெல்லாம் ரூட்டு போட்டு கொடுத்தவர். ஒரு பொதுக்குழு கூட்டம்னா அங்கே எப்படி எப்படிலாம் நடக்கக்கூடாதோ அப்படி எப்படிலாம் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியவர் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அதே பாடத்தை அதே வழியை தொண்டர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக எடுக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக எடுக்கத்தான் செய்வாங்க. அதற்கு எடுத்துக்காட்டு இந்த கள ஆய்வு கூட்டங்கள் தான். தொண்டர்களும் நிர்வாகிகளும் எந்த அளவுக்கு எதிர்ப்பை தெரிவிச்சாங்களோ அதை விட ஒருபடி மேலே போய் கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள் பூரா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம் என்பதை பொதுவெளியில போட்டு உடைச்சாங்க. அது கண்கூடாக நம்ம பார்க்க முடிந்தது. அதற்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசியது, கூட்டணி கட்சியை பத்தி யாரையும் நீங்க விமர்சிக்காதீங்க, நீங்க போனாலே எனக்கு வில்லங்கமாயிருது, கூட்டணி நான் பாத்துக்கிறேன், நம்ம கூட கூட்டணி வைக்கணும்னாலே ஐம்பது கோடி நூறு கோடி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அவரு பொதுவெளியில சொன்ன விஷயமா இருக்கட்டும். அதே போல முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் பேசும்பொழுது என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி கட்சி வந்து ஒருங்கிணைய வேண்டும், நமக்குள்ள இருக்க மனஸ்தாபத்தை கலைந்து விட்டு நம்மளுடைய இலக்கு திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பேசுறாரு. முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் பேசும்பொழுது என்ன சொல்றாங்க, நம்மளுடைய உட்கட்சி பிரச்சனையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்னாடி பேசிக்கலாம், நம்மளுடைய பொது எதிரி திமுக தான், நம்ம ஒற்றுமையா செயல்படணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பேசினார். அப்ப இதெல்லாம் முன்னாள் அமைச்சர்களுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலையத்தை அது உணர்த்துது. அப்படி இருக்கும்பொழுது ஒரு பொதுக்குழுவை கூட்டுறாரு தைரியமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கண்டிப்பாக அந்த பொதுக்குழுவுல ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்கின்ற குரல் ஓங்கி ஒலிக்கத்தான் செய்யும். அதை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பார்க்கத்தான் போகிறாரு. ஆனா அதிமுகவை பொறுத்த அளவுக்கு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுதாக இருக்கட்டும், அதற்கு பின்பு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கட்டும், அதிமுக என்றாலே ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்று சொல்வார்கள். அது ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ராணுவ கட்டுப்பாடோடு இருப்பாங்கன்னு. ஆனா தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை சுருக்கி என்ன பண்ணிட்டாரு, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கு மட்டும் ஒரு ராணுவ கட்டுப்பாடு. என்ன ராணுவ கட்டுப்பாடு? கட்சியில ஒழுக்கமாக செயல்பட வேண்டும், கட்சி முன்னேற்றத்திற்கு பாடுபட வேண்டும் என்கின்ற எண்ணமா? துளியும் கிடையாது. எனக்கு விசுவாசமா இருங்க, கட்சிக்கு நீங்கள் விசுவாசமாக இருங்க, இல்லாமல் கூட போங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி ஒரு இராணுவ கட்டுப்பாடை போட்டு வச்சிருக்கிறார். ஆகையினால் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கு வந்து இந்த பொதுக்குழுவுக்கு வரக்கூடிய வேலையில முழு பாதுகாப்பு கொடுத்து எனக்கு நீங்கள் ஆதரவாக இருந்துதான் ஆகணும், அதற்கு தேவையான ஊக்கத்தொகையை இல்லை டாப் அப்பை உங்களுக்கு நான் பண்ணி விட்டுருவேன்னு சொல்லிட்டு அவர் பண்ணலாம். இந்த பொதுக்குழுவையும் கூட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மூடி மறைச்சு, ஏன்னா செய்தியாளர்கள்லாம் உள்ளே வந்தால் தான் கலாய்வு கூட்டத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வெளியில் தெரியுதுன்னு சொல்லிட்டு ஈரோடு கலாய்வு கூட்டத்தில் செய்தியாளர்களுக்கே உள்ள அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சொன்னதை பார்த்தோம். அதுபோல கூட இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் வந்து செய்தியாளர்களுக்கு உள்ள அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை வெளியில தெரியாம மூடி மறைச்சு அவங்களுக்கு டாப் அப் பண்ணி விட்டு அந்த பிரச்சனையை சமாதானப்படுத்திடலாம், நம்மளுடைய தலைமையை உறுதிப்படுத்திடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முன்னெடுப்பு செய்யலாம். இந்த முன்னெடுப்புனால யாருக்கு என்ன பயன்? அதிமுக தொண்டர்களுக்கு பயனா? இல்லை முன்னாள் அமைச்சர்களுக்கு எதுவும் பயன் வரப்போகிறதா? இல்லை அடுத்த களத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற வேட்பாளர்களாக நிற்கக்கூடிய அந்த வேட்பாளர்களுக்கு எதுவும் பயன் வரப்போகிறதா? ஒன்றும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயன், தன் மீது இருக்கக்கூடிய வழக்கிலிருந்து அவர் தப்பிக்கலாம், அது ஒன்னே ஒன்று தான் நடக்கும், மற்ற எந்த இதுக்கும் பயன் இல்லை. பாருங்க, களத்தில் இந்த கலாய்வு கூட்டத்தில் தொண்டர்களுடைய எதிர்ப்பை பாருங்க, நிர்வாகிகளுடைய எதிர்ப்பை பாருங்க. இந்த எதிர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை இருக்குமே. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களத்தில் நமக்கு வேலை செய்ய யாரும் வரமாட்டாங்க. ஏற்கனவே பல முறை சொன்ன விஷயங்கள் தான். திமுகவிற்கு ஆப்போசிட் வந்து அதிமுக தான் என்ற இருந்த களத்தை இன்னைக்கு மாற்றி திமுக விசஸ் பாஜக, திமுக விசஸ் நாம் தமிழர் கட்சி, திமுக விசஸ் தற்போது வந்திருக்கக்கூடிய தவெக, இப்படி போயிட்டு இருக்கு கள நிலவரம். அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை, நான் தான் தலைமை, நான் யாரையும் கட்சியில் சேர்த்துக்கிற மாட்டேன், தொண்டருடைய உரிமைக்கு நான் வந்து குரல் கொடுக்க மாட்டேன், தொண்டருடைய எண்ணத்திற்கு நான் இசைந்து வர மாட்டேன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைக்கு யார் வேலை பார்ப்பா? இளைஞர்கள் பூரா போயிட்டு இருக்காங்க விஜய் அவருடைய கட்சிக்கு. சீனியர் பூரா எங்க போயிட்டு இருக்காங்க? எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை பிடிக்காம என்டிஏ கூட்டணிக்கு பாதி பேர் போயிட்டாங்க, பாதி பேர் திமுக போய் சேர்ந்துட்டாங்க. இது எல்லாம் உணர்ந்து பார்த்து அந்த பொதுக்குழுவிற்கு போகக்கூடிய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களாக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், மாவட்ட கழக செயலாளராக இருக்கட்டும், ஒன்றிய கழக செயலாளராக இருக்கட்டும், இவங்க பூரா அங்கே போகிறாங்க அப்படின்னா நம்மளுடைய கட்சியினுடைய உண்மை நிலையை களத்தில் இருக்காங்க அவங்க பூரா, அவங்களுக்கு தெரியும் ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் நமக்கு எவ்வளவு பலம்னு சொல்லிட்டு. ஆகினால நீங்கள் வெறுமனே வந்து ஒரே ஒரு மனிதர் ஓபிஎஸ் அவர்களை தான் நம்ம இழக்கிறோம், மற்றபடி எல்லாரும் கூட இருக்கணும்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் வீழ்ச்சி. ஓபிஎஸ் என்பது ஒற்றை மனிதர் அல்ல, கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், அம்மா அவருடைய அரசியல் வாரிசு, ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களான உணரக்கூடிய தொண்டருடைய முகம். ஆகினால அதை மனதில் வைத்து விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கழகத்தினுடைய ஆட்சி உறுதியாக தமிழகத்தில் அமையும். ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக அரியணையில் அமர்வார். நன்றி, வணக்கம்.